NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு தெளிவுரையாக இந்த 2025 ஆவணி மாதம் என்ன என்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம் இல்லையா? பொதுவாகவே இந்த தமிழ் மாதத்தில் சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு அமைப்புகளில் இருப்பார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தின் நாயகனான தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய உயர்நிலை அமைப்போடு அவர் சிம்மத்திலேயே வலுவாக இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமை. அதை போலவே சூரியனுக்கு 11, அதாவது குரு மிதுனத்தில் இருக்க, சனி அங்கே மீனத்தில் இருக்க, சுக்கிரனுடைய புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகள் இதில் ஒரு பெரிய விஷயம். அதே போலவே இன்னொன்னையும் சொல்லிடணும், கன்னியில் வந்து செவ்வாய் இருப்பது அது ஒரு சுபமான ஒரு நல்ல நிலைமை. ஆக புதனுடைய வீடுகளில் அனைத்து 2 கிரகங்களும் குருவும் செவ்வாயும் இருக்கிற ஒரு அமைப்பு. கடகத்திலும் சிம்மத்திலும் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்கள் இருப்பது ஒரு நிலையில நல்ல ஒரு அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் என்பதும் பெரிய வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. இப்பொழுது 12 ராசிக்காரர்கள், மீனம் முதல் மேஷம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல திருப்பங்கள் இருக்கக்கூடிய, நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்தில் 2ஆம் இடத்துல புதன் இருக்கிறார். அதற்கு பிறகு 3ஆம் இடத்தோடு அப்படியே தொடர்பு கொண்டு சூரியனோடு சேர்ந்து வலுவான அமைப்பில் இருப்பார். நண்பரோடையே வந்துகிட்டு இருப்பார். சூரியன் அவருக்கு ரொம்ப பிடிச்ச நண்பர். இன்னும் ஒன்று, தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த மாதம் பாருங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். என்ன காரணங்க? 3ஆம் இடத்துல 3ஆம் அதிபதியாகிய சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி என்கின்ற ஒரு அற்புதமான நிலைமை அடைகிறார். கேது கூட அவர் சேர்றார் என்றாலும் கூட ராகுவோடு சேரும்போது தான் அதீத பலவீனத்தை அடைவாரே தவிர கேதுவோடு சேரும்போது பெரிய அளவில் அவர் பலவீனத்தை அடையிறதில்லை. என்ன ஒரு நெகட்டிவ், 4ஆம் இடத்துல அப்படியே மாதம் முழுவதும் செவ்வாய் ஒன்று இருக்கிறார். இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வீடு வாசலில் கொஞ்சம் செலவுகளை வைப்பார். ஏதாவது ஒரு நிலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் சிக்கல்கள் வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களில் ஆரம்பிக்குது. கொத்தனார் வந்தால் மேஸ்திரி வரமாட்டேன்றாரு, நான் ஒரு 10 ரூபாய்க்கு தான் பட்ஜெட் போட்டேன், அது 30 ரூபா 40 ரூபாயில் போய் நிற்கிது என்கின்ற மாதிரியாக வீடு கட்டி கொண்டிருப்பவர்களுக்கு ஏதேனும் அலைச்சல்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் நிச்சயமாக உண்டு. 4ஆம் இடத்துல செவ்வாய் சனி பார்க்குது இல்லையா? வயதான அம்மாவை கொண்டவர்களுக்கு ஆவணி மாதத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி அம்மா கிட்ட இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்காது.
தூர இடத்தில் இருப்பவர்களுக்கு இங்கே அம்மாவை வந்து பார்க்கணும்னு கொஞ்சம் ரொம்ப ஆசையாக இருக்கும். என்ன இருந்தாலும் அம்மா கஷ்டப்படுறாங்க, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும், நம்மளால் வர முடியல கொள்ளலை என்கின்ற மாதிரியான சூழல்கள் இருக்கும். ஆனால் இதை தவிர்த்து உங்களுடைய வேலை, தொழில், சொந்த வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு இது போன்ற அமைப்புகள் நல்லா இருக்கும். மிக முக்கியமாக ஆவணி மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே காதல் உறவுகள்லாம் நல்லா இருக்குதுங்க. இளைய பருவத்தினருக்கு சொல்கிறேன், கல்யாணம் ஆகாத நிலையில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினரான மிதுனராசிக்காரர்களுக்கு யார் ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய சூழல்கள் இப்போது நடந்துகிட்டு இருக்கு. ஏழாம் இடத்தை குருபார்க்கின்ற காரணத்தினால வாழ்க்கை துணைவர் இவர்தான் என்பதை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நிலைமைகள், காதலன் காதலியோடு சேர்ந்து வெளியூர் பயணங்கள் போன்றவைகள் போகக்கூடிய அமைப்பு, எந்த நேரமும் காதலனோடு பேசி கொண்டிருக்க வேண்டும், காதலியோடு பேசி கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற ஆசைகள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. இன்னும் ஒரு பலனையும் சொல்லிடலாம், ஜாலியாக தான் இருக்கணும், ஆனால் வேலை கிடைக்கணும்ல. அரசாங்க வேலைக்கு ஒரு எழுதி கொண்டிருக்கின்ற, தயாராகி கொண்டிருக்கின்ற, அலைந்து கொண்டிருக்கின்ற, ஏற்கனவே 2 அரசாங்க வேலைக்கு நான் எழுதினேன், அது சரியாக இல்லைங்க, அரை மார்க் ஒரு மார்க்கில் போயிடுச்சுன்ற அந்த அரசு வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அது அப்படியே நல்லபடியாக இன்னும் ஒரு வருடத்திற்குள்ள மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசு வேலைகள் கிடைப்பதற்கான நல்ல மாற்றங்கள் இப்போது உண்டு. இந்த அரசாங்கத்தில் பட்டா, உதவித்தொகை இந்த மாதிரியான வேலைகளுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க பாருங்கள். வீட்டுக்கு பட்டா வாங்கலை, மாத உதவித்தொகை எழுதி கொடுத்துருக்குறேன், நான் வரல, ரேஷன் கார்டில் இப்படி சிக்கல் இருக்குது, ஆதார் கார்டில் இப்படி சிக்கல் இருக்குது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்காக அரசு தாசில்தார் போன்ற அலுவலகங்களை அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல அனுமதிகள், சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய, அவைகள் நடக்கக்கூடிய யோக மாதமாக அமைந்திருக்குதுங்க. அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த மாதம்.